வணக்கம், pallavan exports Shankar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் dangerousgoods, அதாவது ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பொருள்கள், இதெல்லாம் எப்படி export பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. நாம் அன்றாட வாழ்க்கையில் சில பொருட்களை யூஸ் பண்ணுவோம், அது டேஞ்சரஸ் குட்ஸ்ன்னு நமக்கே தெரியாதுங்க. உதாரணமாக பாடி ஸ்ப்ரே, அது வந்து ஒரு டேஞ்சரஸ் குட்ஸுங்க. அப்புறம் ஷூக்கு போடுற பாலிஷ் இருக்கு இல்லைங்களா, அதுவும் dangerousgoods தான். Mobile phone dangerous goods, batteries dangerous goods. So இந்த மாதிரியான D.G. கூட்ஸ் நிறைய இந்தியாவில் உற்பத்தி ஆகுதுங்க. இதுக்கெல்லாம் உலகம் முழுக்க பெரிய சந்தை வாய்ப்பு இருக்குது. இந்த D.G. குட்ஸை எப்படி export பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு பேசிக் நாலேஜ் தெரிஞ்சால் போதும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அப்போ தான் வந்து D.G. குட்ஸை நம்மளாலே export பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தைரியமாக இறங்குவீங்க. மேலும் நிறைய logistics கம்பெனிங்க வந்து D.G. குட்ஸ்னால் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நிறைய liners வந்து D.G. குட்ஸை எடுக்க மாட்டாங்க. சில கம்பெனிஸ் மட்டும் எடுப்பாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட சேஃப்டி டேட்டா ஷீட்டும் மெட்டீரியல் டேட்டா ஷீட்டும் கேட்பாங்க. அதை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அப்ரூவல் பண்ணுவாங்க. உதாரணமாக உங்களுக்கு வந்து ஒரு தீப்பெட்டி ஆர்டர் வந்திருக்குங்க. தீப்பெட்டி ஆர்டர் வந்தால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்து சிவகாசிலேயோ விருதுநகர்லேயோ கோயில்பட்டிலையோ நல்ல ஒரு சப்ளையரை பிடிச்சி அவர்கிட்ட ஒரு கொட்டேஷன் வாங்கி உங்கள் பையருக்கு கொடுத்துருப்பீங்க. அந்த பையரும் வந்து உங்களை வந்து ஓகே பண்ணிட்டாரு. நீங்கள் இம்மிட்டாக அந்த தீப்பெட்டியை export பண்ணணும். என்ன பண்ணுவீங்க நீங்கள்? முதல்ல எத்தனை காட்டன் பாக்ஸ் வருது ஆஸ் பர் your order படி அப்படின்றத நீங்கள் வந்து கேட்பீங்க. உங்கள் சப்ளையர் டீட்டெயில் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் காட்டன் பாக்ஸ் மேனுஃபேக்சர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து காட்டன் பாக்ஸ் வாங்குவீங்க இல்லையா? இந்த காட்டன் பாக்ஸ் வந்து ஒரு மேட்ச் பாக்ஸை வந்து சேஃப்டியாக export பண்ணுறதுக்கு குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதாவது நம்ம அப்பிடாவில் என்ன பண்ணுவோம், அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டுக்கு வந்து சர்டிஃபிகேட் வாங்குறோம் இல்லைங்களா, ஸ்பைசஸ் பொருளில் ஸ்பைசஸ் வாங்குறோம் இல்லைங்களா. இங்கே பாருங்கள், D.G. குட்ஸில் வித்தியாசம் என்னென்னா, உங்களுடைய மேட்ச் பாக்ஸ் சர்டிஃபிகேட் கிடையாது, அந்த காட்டன் பாக்ஸுக்கு தான் வந்து சர்டிஃபிகேட் வாங்கணும். அதான் I I P. இந்த சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் D.G. குட்ஸை வந்து நீங்கள் export பண்ண முடியும். Not only match box, எல்லா D.G. குட்ஸுக்கும் இதாங்க ப்ரொசீஜர். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கிக்கணும். இதை வந்து உங்கள் shipping ஏஜென்ட்டே வாங்கி கொடுத்துருவாருங்க. இந்த I I P certificate இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு D.G. குட்ஸை export பண்ண முடியும். ரெண்டாவது, பேக்கிங்கே வந்து ஸ்பெஷல் பேக்கிங் நீங்கள் பண்ண முடியாது. இதுக்குன்னு ஆத்தரைஸ்டு பர்சன்ஸ் இருப்பாங்க. அது உங்கள் shipping ஏஜென்ட்டே கைட் பண்ணுவார். அவங்க தான் வந்து இதை பேக் பண்ணணும். ஸோ அவங்க பேக் பண்ணால் மட்டும்தான் வந்து இது போகும். இது வந்து ஒரு அனுபவத்தில் தான் உங்களுக்கு வரும். எடுத்தோடனே நான் D.G. குட்ஸை வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டால் பண்ணிட முடியாது. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனதுக்கப்புறம் தான், நார்மல் ப்ராடக்டை பண்ணதுக்கப்புறம் தான் சரி நம்ம D.G. குட்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான நாலேஜை கெயின் பண்ணி இறங்க முடியும். D.G. குட்ஸை நீங்கள் ஆர்டர் எடுத்து பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இதில் ரிஸ்க்கும் இருக்குது, பெனிஃபிட் இருக்குது. ரிஸ்க் என்னென்னா, சில சமயம் வந்து அந்த டெஸ்டினேஷன் கண்ட்ரியில் இதை கிளியர் பண்ண முடியாமல் கூட போயிடலாம், ஏன்னா ப்ராப்பர் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா. இதில் பெனிஃபிட் என்னென்னா, உங்களுக்கு வந்து காம்படிஷன் கம்மியாக இருக்கும். இப்போது உங்கள் காம்படிட்டர் எல்லாருக்கும் வந்து D.G. குட்ஸ் வந்து ஆர்டர் வந்தது அப்படின்னா, நாலேஜ் உள்ள ஒரு ஆளால் மட்டும்தான் பண்ண முடியும். எக்ஸ்போர்ட்டுக்கு நாலேஜ் இருந்தால் கூட logistics கம்பெனியும் லைனரும் ஒத்துழைக்கணும். நீங்கள் கொடுக்குற சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் கொடுக்குற டேட்டா ஷீட்டையும் வச்சுக்கிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் export பண்ண முடியும். இந்த D.G. குட்ஸை வந்து ஒரு ஒம்பது கிளாஸாக பிரிச்சிருக்காங்க. அதாவது Explosive, gases, flammable liquids, flammable solids, oxidising substances, toxic, radioactive materials, corrosives, miscellaneous D Gs. So இது மாதிரி வந்து ஒம்பது கேட்டகரியை பிரிச்சிருக்காங்க. உங்களுடைய D.G. குட்ஸ் எந்த கேட்டகரியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய லாஜிஸ்டிக் பர்சனே வந்து சொல்லிடுவார். அதை தெரிஞ்சுக்கிட்டு அது MSDS கொடுத்து அதுக்கப்புறம் இந்த சேஃப்டி பேக்கிங் பண்ணி IIP சர்டிஃபிகேட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு D.G. குட்ஸை export பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.